இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். அதன் பிறகு எவ்வாறு எஸ்தர் அரசி கடவுளிடத்திலே மன்றாடி கொண்டிருந்தார், தன்னுடைய பெருந்துயரத்திலிருந்து தன்னை காப்பாற்றுமாறும் தனக்கும் தன்னுடைய மக்களுக்கும் வர இருக்கின்ற பெரும் ஆபத்திலிருந்தும் தங்களை காப்பாற்றுமாறு ஜெபித்தார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடைசி வரிகள், ஆண்டவரே உமது கைவன்மையால் எங்களை காப்பாற்றி அருளும், ஆதரவற்றவளுமாகிய துணையற்றவளுமாகிய எனக்கு நீரே துணையாக இருந்து காப்பாற்றும் என்று முழுவதுமாக கடவுளிடத்திலே தஞ்சம் புகுந்து விட்டார். எனக்கென்று உதவி செய்ய யாரும் கிடையாது, என்னுடைய மக்களை காப்பாற்ற யாரும் கிடையாது, உம்மால் மட்டுமே முடியும், நான் ஆதரவற்றவளாக இருக்கின்றேன், எனக்கென யாரும் இல்லை, என்னை காப்பாற்றும் என்று ஆண்டவரிடத்திலே தஞ்சம் புகுந்து விட்டார். சாவுக்குரிய துன்பத்தில் இருந்த அவர் ஆண்டவரிடம் தஞ்சம் புகுந்தார். இதற்கான பின்புலத்தை பார்த்தோம் என்றால் நமக்கு விளங்கும். யூதர்கள் அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த நாட்டில் இருந்த படைத்தளபதியான ஆமோன் என்கின்றவன் என்ன செய்கின்றான் என்றால், இந்த யூதர்கள் அனைவரையுமே அழிக்க வேண்டும், கொன்றொழிக்க வேண்டும் என்று அவன் ஒரு திட்டம் தீட்டுகின்றான். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அரசரிடம் சென்று அவன் வேறேதோ சிலவற்றை கூறி அவன் அரசரிடத்திலே அதற்கு தேவையான அனுமதியையும் பெற்று விடுகின்றான். அனுமதி பெற்று அந்த அரசாட்சிக்குள் உட்பட்டிருக்கின்ற எல்லா யூதர்களையும் அழிக்க வேண்டும் என்று கடிதம் ஒன்றையும் எழுதி எல்லா இடங்களுக்கும் அனுப்பி வைத்து விட்டான். ஒரு குறிப்பிட்ட நாளிலே எல்லா யூதர்களும் அந்த நாளிலே கொல்லப்பட வேண்டும், அவர்களுடைய உடைமைகள் அனைத்தும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் அந்த திட்டமாக இருந்தது. இந்த திட்டத்தை அறிந்து கொண்ட மொர்தெகாய் என்கின்றவர், எஸ்தர் அரசியை வளர்த்தவர், அவரும் ஒரு யூதர், அவருக்கு தெரிய வருகின்றது. தெரிந்த பிறகு இதை அவர் எஸ்தர் அரசு இடத்திலே சொல்லுகின்றார். எஸ்தர் அரசு இடத்திலே மேலும் ஒரு வேண்டுகோளையும் வைக்கின்றார். இதை எப்படியாவது மன்னருக்கு தெரிவித்து மன்னரிடத்திலே சொல்லி இதை நிறுத்துமாறு மொர்தெகாய் எஸ்தர் அரசு இடத்திலே கூறுகின்றார். அந்த காலகட்டத்திலே இருந்த அந்த சட்டம் என்னவென்றால், அரசர் அழைக்காமல் எந்த ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவருக்கு முன்னிலையில் செல்லக்கூடாது என்பதுதான் இருந்த நியமம். அப்படி இருக்கின்ற பொழுது எஸ்தர் அரசி பயப்படுகின்றார். எப்படி நான் அரசருக்கு முன்னிலையில் செல்வேன்? ஏனென்றால் சட்டம் சொல்லுகின்றது அவ்வாறு செல்லுகின்றவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று. எனவே அவர் பயப்படுகின்றார்.
மீண்டும் மொர்தெகாய் எஸ்தர் அரசிடத்திலே சொல்லுகின்றார், நமது மக்களை காப்பாற்றியாக வேண்டும், எல்லா யூதர்களும் அழிக்கப்பட இருக்கிறார்கள், நீ அரசரிடத்திலே சென்று பேசிதான் ஆக வேண்டும் என்று. உடனே எஸ்தர் அரசி மொர்தெகாய் வழியாக எல்லா யூதர்களுக்கும் சொல்லுகின்றார், எனக்காக எல்லோரும் மூன்று நாள் உண்ணாமல் நோன்பிருந்து அழுது மன்றாடுங்கள் என்று சொல்லுகின்றார். அவ்வாறே மக்கள் எல்லோருமே, யூதர்கள் அனைவருமே மூன்று நாட்கள் கடவுளிடத்திலே உண்ணா நோன்பிருந்து அழுது மன்றாடுகிறார்கள். மூன்றாவது நாளிலே எஸ்தர் அரசி அரசரிடத்திலே செல்லுகின்றார். ஆனால் அரசர் எந்தவித கோபமும் படாமல் அவரை வரவேற்கின்றார். வரவேற்று உமக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்கின்றார். பிறகு அரசர் அந்த அரச மாளிகையில் சொல்லாமல் தன்னுடைய வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்து அந்த இடத்திலே இந்த ஆமானுடைய திட்டத்தையும் தங்களுடைய தனக்கும் தன்னுடைய குலத்தாருக்கும் நடக்கவிருக்கின்ற பெரும் ஆபத்தையும் எடுத்து சொல்லுகின்றார். உடனே அரசருக்கு தெரிய வந்த பிறகு அது அனைத்தையும் நிறுத்துகின்றார். நிறுத்திய பிறகு ஆமோனையும் தண்டிக்கின்றார். இவ்வாறாக எஸ்தர் அரசி வழியாக கடவுள் யூதர்கள் அனைவரையும் காப்பாற்றுகின்றார். இவ்வாறு காப்பாற்றப்படுவதற்கு முன்பாக தான் எஸ்தர் அரசி இவ்வாறு மன்றாடுகின்றார். சாவுக்குரிய துன்பத்திலிருந்து அவர் கடவுளிடத்தில் தஞ்சம் புகுந்து விட்டார். புகுந்த அவர், நான் ஆதரவற்றவளாக இருக்கின்றேன், உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, நீர் ஒருவரால் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும், என்னை காப்பாற்றும் என்று வேண்டுகின்றார். இறைவனும் காப்பாற்றுகின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமக்கென்று யாரும் இல்லாவிட்டாலும், நமக்கென்று நம்மோடு உடனிருந்து நம்மை வழி நடத்துவதற்கு யாரும் இல்லாவிட்டாலும் இறைவன் நம்மோடு இருக்கின்றார். நொறுங்கிய உள்ளத்தோருக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, யாரும் இல்லை என்று நாம் மனதிலே நாம் நினைக்கின்ற பொழுது இறைவன் நான் உனக்காக இருக்கின்றேன், நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நான் உனக்காக இருக்கின்றேன், நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்காக இருக்கின்றார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினெட்டிலே சொல்லப்படுகின்ற வார்த்தைகள், நொறுங்கிய உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை ஆண்டவர் காப்பாற்றுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. யார் யாரெல்லாம் நொறுங்கிய உள்ளத்தோடு ஆண்டவரிடத்தில் வருகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் இறைவன் புறக்கணிப்பது கிடையாது. நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவரே, என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று யாரெல்லாம் ஆண்டவரிடத்தில் தஞ்சம் புகுகின்றார்களோ அவர்கள் அனைவருமே இறைவன் காப்பாற்றுகின்றார். அவர்களுடைய ஜபங்களை கேட்கின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். இதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் குறிப்பிடுகின்றார். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுவில் பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் கனிவும் இரக்கமும் அன்பும் உடையவர். நாம் துன்பப்படுகின்ற பொழுது நம்மை விட்டு அகன்று செல்பவர் அல்ல, மாறாக நம்மிடத்தில் ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கின்றவர்கள். எனவே ஒருபொழுதும் நாம் எனக்கென யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். நாம் எப்பொழுதெல்லாம் அப்பொழுது நினைக்கின்றோமோ அப்பொழுது நம்மை படைத்த கடவுளே நம்மோடு இருக்கின்றார். நொறுங்கிய உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். எனவே நம்முடைய துன்ப வேலையிலும் சரி, எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எஸ்தர் அரசி போன்று சாவுக்குரிய துன்பமாக இருந்தாலும் அரசு ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் புகுந்து விடுவோம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றுவார். ஆமென்.